ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இந்த 3 பொருட்கள் வீட்டுல குறையாமல் இருந்தாலே உங்களுக்கு பணவரவு அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி மலை மலையாய் பணம் சேர்த்து நிரந்தர கோடீஸ்வர யோகத்தை பெறக்கூடிய வீட்டில் செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன? ஒரே ஒரு பொருளை வைத்து நீங்கள் எப்பேற்பட்ட ஒரு நல்ல விஷயத்தையும் ஈர்க்கலாம், பணத்தையும் ஈர்க்கலாம். அது எந்த ஒரு பொருள், இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே எல்லோருக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்ற ஆசை இருக்கும். ஒரு சில குறிப்பிட்ட காரணத்தினால அது நிறைவேறாது, கடன் வாங்குகின்ற சூழ்நிலை ஏற்படும். சரி, எந்த ஒரு விஷயத்தை நம்ம சரியாக செய்தால் நம்ம வீட்டுல செல்வ செழிப்பு ஏற்படும், மலை மலையாய் பணம் சேரும், கோடீஸ்வர யோகம் ஏற்படும், இதை பார்த்துடலாம். சரி, பணம் சம்பாதிக்கிறோம், ஆனா அந்த பணத்துல சேமிக்கின்ற அளவுக்கு வீட்டுல தங்க மாட்டேங்குது. இது சில பேருடைய கருத்து. சில பேருக்கு பணமே சம்பாதிக்கின்ற வழி கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சில பேருக்கு அது ஒரு கருத்தாக இருக்கும். அதாவது சம்பாதிக்கின்ற பணமானது சேமிக்கிற அளவுக்கு கையில தங்குறது இல்லைன்னு சொல்றவங்களுக்கும் ஒரு யோசனை முக்கியமா நான் சொல்றேன். வாஸ்து முறை, நீங்க வாஸ்து முறைப்படி இதை பின்பற்றினாலே வீட்டுல பணம் எப்பொழுதும் மழை போல சேரும். அதே மாதிரி 3 பொருட்கள் வீட்டுல குறையாமல் பார்த்துக்கோங்க. அது சமையலறையில் இருக்கின்ற பொருட்கள் தான். இந்த 3 பொருட்கள் குறையாமல் இருந்தாலே வீட்டுல பணம் சேர்வதற்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். கோடீஸ்வரர் ஆகலாம் நீங்களும். என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றத சொல்லிட்டு எந்த 3 பொருட்கள் குறையக்கூடாது அதையும் பார்த்துடலாம். வீட்டோட வடக்கு சுவர்ல சேர்ந்து இருக்கணும் ஜன்னல். அப்படி வடக்கு சுவர்ல சேர்ந்து இருக்கிற ஜன்னல் இருந்ததுன்னா அதை காற்றோட்டமாக திறந்து வைங்க. எப்பொழுதும் மூடி வைக்காதீங்க, காற்றோட்டமாக திறந்து வைங்க. அடுத்தது, ஒரு வீட்டினுடைய ஈசானிய மூலை அப்படின்னு சொல்லுவோம். ஈசானிய மூலைன்னா வடகிழக்கு மூலை, நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன். அந்த ஜன்னல் எப்பொழுதும் திறந்து இருக்கணும், அடைக்கக்கூடாது. ஸ்கிரீன் போட்டிருந்தாலும் திறந்து விட்டுடுங்க. அடுத்தது, தெற்கு திசையில இருக்கின்ற அலமாரியில பணத்தை வைக்கலாம் நீங்க. அதாவது சவுத் ஃபேஸிங்ல இருக்கிற அலமாரியில பணத்தை வைத்து சேர்க்க ஆரம்பிங்க. அதே மாதிரி அலமாரி திறக்கும் பொழுது உங்களுடைய முதுகு வடக்கு நோக்கி இருக்கணும். அப்போ ஓப்பன் பண்ற டைரக்ஷன் வடக்கு திசையாக இருக்கும். பணத்தை ஒரு பொழுதும் அங்கங்க வைக்கக்கூடாது. அதற்குன்னு வைக்கக்கூடிய சரியான முறை இருக்கும். அதாவது பணத்தை மரப்பெட்டியில வைங்க, அப்பொழுதுதான் பணம் அதிகம் சேரும். பணத்தை எப்பொழுதுமே ஒரு சிவப்பு நிற துணியில சுத்தி மரப்பெட்டியில வைங்க, அது பல மடங்கு பெருகும். சிவப்பு நிற பொருளுக்கு, சிவப்பு நிறத்திற்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்கும். பணமோ நகையோ அது எல்லாமே சிவப்பு நிறத்துல இருக்கிற மாதிரி இருக்கிற காட்டன் துணியில சுத்தி வைங்க. பணப்பெட்டியில வாசனை வரும்படி பொருட்களை போட்டு வைங்க. உதாரணமா பணம் வைக்கிற இடத்துல பச்சை கற்பூரம் சிறிதளவு போட்டு வைக்கலாம், ஏலக்காய் போடலாம், சோம்பு போட்டு வைக்கலாம். vasambu வசியத்தன்மை பெற்றது. vasambu இருக்கின்ற இடத்துல, எந்த பொருள் இருக்கின்ற இடத்துல vasambu வைக்கிறீங்களோ அது அதிகப்படுத்தும் அந்த பொருளை. அப்போ பணப்பையில வசம்பை வைக்கும் பொழுது பணத்தையும் அதிகப்படுத்தும். வீட்டுல மயில் இறகு வைத்திருந்தால் செல்வம் அதிகமாக சேரும். நிறைய மயில் இறகு சேர்த்து வைங்க வீட்டுல. மகாலட்சுமியினுடைய அருள் நிறைந்த வலம்புரி சங்கு. இந்த வலம்புரி சங்கு எப்படி பூஜை செய்வது, எப்படி வாங்குவது அப்படின்ற பதிவு ஏற்கனவே நம்ம சேனல்ல இருக்கு. அதை நீங்க பார்த்து பயன்பெறுங்கள். செய்முறையோடு காமிச்சிருக்கேன். நம்ம வீட்டில் இருக்கிற வலம்புரி சங்கை வைத்தே நான் செய்து காமிச்சிருக்கேன். அதையும் நீங்க பாருங்க. செல்வத்திற்கு குறைவு இருக்காது. இதை அனைத்தும் சரியாக நீங்க பின்பற்றினாலே போதும், அல்ல அல்ல குறையாத செல்வத்தோடு வாழ்நாள் முழுவதும் நீங்க வாழலாம். சரி, 3 பொருட்கள் குறையக்கூடாதுன்னு சொன்னேன். அது முக்கியமா சமையலறையில் இருக்கின்ற பொருள் குறையக்கூடாது. அது என்ன பொருள் அப்படின்றத பார்த்துடலாம். முதலாவதாக அரிசி. அரிசி எந்த வடிவத்துல இருந்தாலும் சரி, பச்சரிசியோ புழுங்கல் அரிசியோ அது குறையாமல் பார்த்துக்கோங்க. அரிசி டப்பா காலியா இருக்கக்கூடாது. எப்பொழுதும் நிறைத்து வைங்க. குறைந்து போனா கூட நிறைத்து வைங்க. அடுத்தது சர்க்கரை. இந்த சர்க்கரையும் வீட்டுல குறையக்கூடாது. வெள்ளை நிற பொருட்களுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகம் இருக்கு. சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த பொருள். எந்த ஒரு பொருள் அதிகமாக வீட்டில் சேரணும்னா சுக்கிர பகவான் ஆதிக்கம் நிறைந்த பொருள். ஏனென்றால் பணத்தை நமக்கு கொடுப்பவர் சுக்கிர பகவான். மகாலட்சுமி தாயார் சுக்கிரனுக்கு அதிபதியாக விளங்குபவள். அப்போ செல்வ செழிப்பு ஏற்படணும்னா ஒருத்தருக்கு சுக்கிரவசியம் ஏற்படணும் முக்கியமா. அப்போ சர்க்கரையை குறையாம பார்த்துக்கோங்க. மூன்றாவது மிகவும் முக்கியமான ஒரு பொருள் உப்பு. உப்பு கல்லுப்போ அது தூள் உப்போ எந்த உப்பாக இருந்தாலும் குறைந்து போனாலும் நிறைத்து வைங்க. இப்படி நீங்க நிறைத்து வைக்கும் பொழுது உங்களுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மையை அது பெற்றுத்தரும். சில விஷயங்களை மாற்றி அமைக்கும் பொழுது வாஸ்து முறைப்படியும் சரி, நம்ம இந்த அமைப்புகளை சரியாக ஏற்படுத்தினால் நமக்கு பணத்தை அதிகமாக பெருக்கக்கூடிய வாய்ப்பு இதன் மூலமாக கிடைக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செய்து பாருங்க.
நல்ல பலன் இதன் மூலமாக உங்களுக்கு கிடைப்பது உறுதி. நீங்களும் கோடீஸ்வரர் யோகத்தை பெறலாம், நீங்களும் செல்வந்தர் ஆகலாம். வாழ்க வளமுடன். Theiveega Ennangal இன்ஸ்டாகிராம் பேஜில் நான் நிறைய ஆன்மீக குறிப்புகள், பூஜை குறிப்புகள் எல்லாமே நான் கொடுத்துக்கிட்டு வரேன், தினமும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதை எல்லாமே நீங்கள் பார்க்கணுன்னா Theiveega Ennangal இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்கேயும் நான் இருக்கேன். அதுலேயும் நீங்கள் நிறைய குறிப்புகளை இந்த மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. தவறாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக குறிப்புகள் இருக்கு. உதாரணமா பிரம்ம முகூர்த்த பூஜை இருக்கு, பூஜை குறிப்புகள் இருக்கு, சமையலறையில எந்தெந்த பொருட்களை வைத்தால் அது அதிகமாக பணத்தை ஈர்க்கும் அப்படின்ற குறிப்புகளும் இருக்கு. கல்லுப்பை எந்த இடத்தில் வைத்து சமையலறையில பயன்படுத்த வேண்டும், அடங்காத பிள்ளைகளையும் அடக்கக்கூடிய வழிமுறைகள் என்ன, இது எல்லாமே நான் செய்முறை விளக்கத்தோட வெள்ளிக்கிழமை பூஜை, முருகர் பூஜை, செவ்வாய்க்கிழமை பூஜை எல்லாமே செய்து காமிச்சிருக்கேன். ஒவ்வொன்றாக பொறுமையா நீங்களும் பாருங்க, மற்றவர்களுக்கும் இதை பகிருங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.